பணம் அந்தஸ்து எல்லாம் போகிற போக்கில மனிதன் தானா தேடிக்கிற விஷயங்கள்மா. அதுக்கு போய் நீ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்னு தோன்றது. இருந்தாலும் இப்போதைக்கு நான் உண்மையை சொல்றேன். அந்த பொண்ணு நம்மளை விட பணக்காரி, படிச்சவ, கோடீஸ்வர குடும்பத்துல பிறந்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவ. இதெல்லாம் காதலிக்க ஆரம்பிச்சப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஒருவேளை அவ ஏழையா இருந்திருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஒருவேளை இனிமே ஏழையா ஆனாலும் வருத்தமில்லை. அவளை எனக்கு பிடிச்சிருக்கிறது தான் எனக்கு முக்கியம். அவன் நிறுத்திவிட்டு அம்மாவை பார்த்தான். அவள் முகம் மலர்ந்து பிரகாசமாயிருந்தது. அவன் அறிவுரைகள் அவளுக்குள் ஏறியதாய் தெரியவில்லை. பெண் கோடீஸ்வரி என்ற விஷயத்தில் அவளா அகல மகிழ்ந்து போயிருந்தாள். அவன் கவலை பயமும் காணாமல் போயிருந்தன. ஒருவேளை ஏழையா இருந்திருந்தாள் என்று அவள் யோசிக்க முற்படவே இல்லை. ஏதோ ஒரு அடைப்பு சற்றென்று நீங்கி விட்டதாய் நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஒரு புன்னகையோடு போய்விட்டாள். ஆகாஷ் கவலையோடு அவளை பார்த்தான். அம்மா நல்லவள்தான், அதில் எந்த சந்தேகமும் அவனுக்கில்லை. தூய்மையான கங்கை நீரில் மாசுகள் கரைவது போல அவளுக்குள் கலந்திருக்கும் அழுக்குகளை பற்றித்தான் அவன் கவலைப்பட்டான். மாசு படிந்தவன் மனிதன் தெளிவாயிருப்பான். ஞானி தெளிவதற்கு பெரும்பாலோர் முயற்சிப்பதில்லை என்பதுதான் நிஜம். எப்போதும் வேறு வித எண்ண மாற்றங்களும் ஏற்பட்டு விட்டதோ. அதன் பிறகு சரண்யாவோடு சகஜமாய் பழகுவதற்கு யோசித்தான் ஆகாஷ். அவள் மனதில் என்ன இருக்கிறதோ தெரியாது. ஒருவேளை அவளும் எந்தவித நோக்கமின்றி பேசியிருந்தால் இந்த விஷயங்கள் அவள் மனதை காயப்படுத்தக்கூடும் என்று நினைத்தான். அல்லது அவள் மனதில் காதல் என்ற எண்ணம் இருக்குமாயினும் அது ஆரம்பத்திலே கிள்ளி எறியப்பட வேண்டும் தான். சகஜமாய் பேசுவது அவளது நம்பிக்கையை வளர்த்துவிடக் கூடாது. இப்படி நினைத்தவன் அதன் பிறகு சரண்யாவின் வீட்டிற்கு இனி செல்ல வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தான். அவள் வீட்டில் நடந்தவை எதுவும் தெரியாத சரண்யா அதன் பிறகு ஏன் அவன் வரவில்லை என்று யோசித்தாள். ரொம்பவும் பிஸி போலிருக்கு என்று சமாதானமும் செய்து கொண்டாள். முன்பு போல வழியில் எங்காவது கூட அவனை பார்க்க முடியவில்லை. அவன் வராதது பற்றி கூட அவள் கவலைப்படவில்லை. மாமா கூட ஏன் காணவில்லை என்றுதான் குழம்பினாள். மாதத்தில் 4-5 முறையாவது இந்த பக்கம் எட்டி பார்த்து 10 நிமிஷம் பேசிவிட்டு போகிறவர் ஒரு மாசமா ஒரு முறை கூட வராம இருந்தது என்னவோ போலிருந்தது. பொறுக்க முடியாமல் அப்பாவிடம் கூட கேட்டு விட்டாள். சம்பத் மாமா ஏன்பா வர்றதே இல்ல? உடம்பு கிடம்பு சரியில்லையா? உனக்கு ஏதாவது தெரியுமா? அதானே, எங்க அவர் ஆளையே காணோம்? அப்பா அவளை திருப்பி கேட்டார். நான் உன்னை கேட்டா நீ என்னை கேக்குறியா? நானும் அவரை பார்த்து நாளாச்சுமா. ஒருவேளை சம்மந்தியாக போறேன்னு பந்தா எல்லாம் பண்ணிக்கிறாரோ என்னவோ. அதெல்லாம் ஒண்ணு இருக்காது, அவருக்கு எவ்வளவோ வேலை. ஆகாஷ் கூட அப்புறம் வரவே இல்லை. வரேன்னு அவர் ஒண்ணுமே சொல்லவே இல்லை.
இதை விட உங்க படம் எப்படி வேலை வேகமா நடக்கிறாப்ல இருக்கு? நடந்துட்டு இருக்கு. அப்பா சுரத்தில்லாமல் சொல்ல சரண்யா கேள்வியோடு அவரை பார்த்தாள். என்னப்பா என்னமோ போறது, மனசுக்கு பிடிச்சா செய்யறோம், காசு தானே, பிடிக்காட்டி ஏன் சிரமப்படணும்? உன் கல்யாணத்துக்கு 4 காசு சேர்த்து ஒதுக்கிடுவேன். பெரிய இடத்துக்கு போக போற, அங்க இல்லாத காசா பணமா இருந்தாலும் நம்ம மரியாதைக்கு காப்பாத்திக்கணும் இல்ல? சரண்யா அப்பாவை பரிதாபத்தோடு பார்த்தாள். 2 பெண்கள் திருமணமாகி போய்விட்டால் தான் தனித்து இருக்க வேண்டிய வறுமை என்று அவர் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை என்றாலும் சரண்யாவுக்கு அந்த கவலை இருந்தது. இப்போது பரவாயில்லை, உடலில் வலி இருக்கிறது, எப்படியோ சமாளித்துக் கொள்வார். ஆனால் காலம் இப்படியே இருந்து விடுமோ? முதுமை படர படர வலுவிழந்து உடல் தளரும் போது உதவிக்கு ஆள் இல்லாமல் என்ன செய்வார் என்ற கவலை அவளுக்குள் நிறைய இருந்தது. சில நேரம் அதை நினைத்து தன் திருமணமே செய்து கொள்ளாமல் அப்பாவுக்கு துணையாய் இப்படியே இருந்து விடுவது என்று கூட இருந்திருக்கிறாள். ஆகாஷை பார்த்த பிறகுதான் அந்த எண்ணம் மெல்ல மெல்ல வலுவிழந்திருக்கிறது. ஒரு பக்கம் ஆகாஷ் மீது அன்பு, மற்றொரு பக்கம் அப்பாவை பற்றி கவலை. இரண்டுக்கும் இடையில் அவள் மனம் அல்லாடியது. பெண்களை கட்டி கொடுத்த இடத்தில் போய்க்கலாம் கழிப்பது கௌரவம் குறைச்சல் என்று எவர் விதி எழுதி வைத்தார்களோ தெரியவில்லை. எல்லா பழக்க வழக்கங்களையும் மனிதன் தனக்குள் மிக அழுத்தமாக பதித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏன் எதற்கு என்று கேள்வியின்றி தலைமுறை தலைமுறையாய் அவை தொடர்கின்றன. பெண் என்றால் பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்புவது, கல்யாண சீர், தலை தீபாவளி சீர், சீமந்த சீர், பிள்ளை பேர் சீர் என்று எல்லா செலவுமே பெண்ணை பெற்றவருக்குத்தான். பொறுமையாயினும் அனைவரையும் அனுசரித்து போ, புருஷன் மனம் கோணாமல் நடந்து கொள் என்று எல்லா உபதேசமும் பெண்ணுக்குத்தான். இந்த உலகில் எத்தனை ஆண்கள் உபதேசம் செய்த சரித்திரமே இல்லை. முற்காலத்தில் பெண் படிப்பறிவே சம்பாத்தியமோ இன்றி எல்லா வகையிலும் ஆணை சார்ந்துதான் என்னவோ அத்தகைய சூழல் அவளுக்கு உபதேசம் செய்யப்பட்டிருக்கலாம். அவள் நல்லபடியா வாழ பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பியிருக்கலாம். அதே பழக்க வழக்கங்கள் இன்னும் தொடர்வதுதான் விந்தையாக இருக்கிறது. இன்று பெண் தன் காலில் நிற்கிறாள், கல்வி அறிவோடு இருக்கிறாள். இருந்தும் திருமண விஷயத்தில் மட்டும் இன்னும் விலை பொருள்கள் இருக்கிறார்கள் என்பது வேதனையான உண்மை. சில பழக்க வழக்கங்களிலிருந்து மனிதன் மீளவில்லை என்பதற்கு இதுவே சான்று. இது பற்றி யாரும் யோசிப்பதில்லை, யோசிக்க விரும்புவதும் இல்லை. கதவு தட்டப்பட அவள் சிந்தனையில் கலைந்து அப்பா போய் கதவை திறந்தார். வெளியில் அக்கா நின்றிருந்தார். தனியாக அவள் முகம் சரியில்லை. என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ள வரலையா உன் கூட? அக்கா பதில் சொல்லாமல் உள்ளே வந்தாள். அப்பாவின் முகத்தில் கவலை படர்ந்தது. என்ன தாயி, ஏன் என்னமோ போல இருக்க, புருஷனோட ஏதாவது மனஸ்தாபமா? அக்கா பதில் சொல்லாமல் முழங்காலில் முகம் புதைத்து அழ ஆரம்பித்தாள். அப்பா சரண்யாவை பதற்றத்தோடு திரும்பி பார்த்தார். சரண்யா அக்காவிடம் வந்தமர்ந்தாள். என்னக்கா நடந்தது? உன்னை அங்கே சரியா நடத்தலையா? படுத்துறாங்களா? சொன்னாதானே என்ன ஏதுன்னு கேட்கலாம். சத்யா அழுகையை நிறுத்தவில்லை. எல்லோரும் நல்லவங்க தான்ப்பா, அப்புறம் என்ன பிரச்சனை? எதுக்கு அழுற? திடீர்னு வேலைக்கு போகணும்னு சொன்னா யார் சொன்னாங்க? வேற யார், என் புருஷன்தான். இதுல கோச்சுக்கிட்டு வர்றதுக்கோ அழுறதுக்கோ என்ன இருக்கு? என்னடி பேசுற நீ? திடீர்னு போன் வேலைக்கு போயிட்டு முடியுமா? முதலாவதாக வேலைக்கெல்லாம் போக எனக்கு பிடிக்கல, பழக்கமும் இல்லை. இங்க நான் வீட்டுல தானே இருந்தேன், அது தெரிஞ்சுதானே கட்டிக்கிட்டார். இப்ப போகணும் போனா போ முடியுமா? நான் முடியாதுன்னு அவர் குத்தல் குத்தலா பேசினார். பொண்டாட்டிக்கு சோறு போட முடியாத புருஷன் என்ன ஆம்பளை? ஷடப் சத்யா, முட்டாள்தனமா உளராத. சரண்யா எரிச்சலோடு அவள் பேச்சை குறுக்கிட்டு தடுத்தாள். நீ பேசுறதெல்லாம் அப்பத்தமா இருக்கு சத்யா. பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புற ஆம்பளை கையாளாதவனு யார் சொன்னா? உனக்கு எந்த நூற்றாண்டுல இருக்க நீ? உன் சிந்தனைகளும் பேச்சுகளும் குப்பையா இருக்கு சத்யா. நல்லா யோசிச்சு பாரு. வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னு உன் புருஷன் எதுக்கு உன்னை கட்டிக்கணும்? ஊர்ல வேலைக்கு போற பொண்ணுங்க பஞ்சம். வேலைக்கு போக உனக்கு சோம்பேறி தளராதல் ஆம்பளை குத்தம் சொல்லாத. உன் நேரம் பயனுள்ளதா கல்யாணங்கிறதுக்காக உன்னை வேலைக்கு போன்னு சொல்லியிருப்பாரு தவிர நிச்சயம் காசுக்காக சொல்லியிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுது. அப்படி இருக்கட்டும், ஆனா எனக்கு பிடிக்காதப்ப என்னை எப்படி வற்புறுத்தலாம்? வற்புறுத்துறது கூட ஒருவித கொடுமை தானே. வாய கழுவு சத்யா, உன்னை சொல்லி குத்தம் இல்ல. நீ இங்க இருந்த விதம் அப்படி. வீட்டு வேலை செய்யறது, மிச்ச நேரம் பூரா ஒண்ணு விடாத நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு அத்தனை டிவி சீரியலையும் சினிமாக்களையும் பார்க்கறது தான் உனக்கு வாழ்க்கையா இருந்தது. இதைதான் சுதந்திரம்னு சுகம்னு நீ நினைச்சிட்டு இருக்க. வெளியில என்ன நடக்குன்னு தெரியாது. நாலு பேரோட பேச பழக பயம் கூச்சம், மொத்தத்துல வீட்டு பறவையா வளர்ந்துட்ட. அதான் வெளியில போறத சுமையா நினைக்கிற. அது தப்பு சத்யா, உன்னை நீ மாத்திக்கணும். டிவி சீரியல்ல உன்னை தொலைச்சிக்காத. அதெல்லாம் மிகைப்படுத்தும் பட்டமை, யதார்த்தம் இல்லை. வாழ்க்கைங்கிறது வேறு. இதுல யாரும் எழுதி கொடுத்து வசனத்தை நம்ம பேசுறதில்ல, பேசவும் முடியாது. நம் தலையெழுத்தை நாம் தான் நிர்ணயிச்சுக்கணும். இப்படி கோச்சுக்கிட்டு வந்திருக்கியே, என் உத்தேசத்துல வந்திருக்க, இங்கேயே இருந்துடலானா? இல்ல உன் புருஷன் பின்னாலேயே ஓடி வந்து கெஞ்சி கூட்டிட்டு போவாங்கிற நம்பிக்கையா? சரிதான் போடின்னு அவர் விட்டுட்டா என்ன செய்வ? இங்கேயே இருந்துடுவியா? முடியுமா உன்னால? சரண்யா பேச பேச முகம் வெளியேறியது சத்யாவுக்கு. அப்பா, அவள் பேச்ச ஆமோபதி போல மௌனமாய் அமர்ந்திருந்தாள். ஒரு குழந்தை கோபத்தோடு அக்கா புறப்பட்டு வந்திருக்கிறாள் என்பது புரிந்தது சரண்யாவுக்கு. அக்காவை இரக்கத்தோடு பார்த்தாள். தண்ணிக்குள்ள இறங்குற வரைதான் குளிரும் குளிரும் சத்யா. சடக்குன்னு இறங்கி பாரு. எதை பார்த்து பயந்தோமோ அது பின்னால சுகமாயிடும். சரி சொல்லு, வேலை தேடிக்கணும் உன் புருஷன் சொல்றாருல, இல்ல அவரே வேலை தேடி தந்தா போன்னு சொல்ற? அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஏதோ கம்பெனி வச்சிருக்கிறான், அதுல ரிசப்ஷனை பாத்துக்கணுமா. என்ன சத்யா, நீ வேலை தேடி தெரு தெருவா அலைன்னு சொல்லல, தானே வாங்கி கொடுத்துட்டு போன்னு சொல்றாரு. புருஷனை போய் குத்தம் சொல்றியே, வீட்டுல வெட்டியா உட்கார்ந்து டிவி பாக்குறதுன்னு சொன்னா நீ கோபிப்ப, அப்படி சொன்னா நீ வருத்தப்படுவேன்னு தான் வேலை வாங்கி கொடுத்து போன்னு சொல்ற. வெளியில போனா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பன்னு நினைக்கிறார். இதுல என்ன தப்பு இருக்கு? கிளம்பு சத்யா, நானும் உன் கூட வரேன் வா. அவசரப்பட்டு இங்க வந்துட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் சொல்ற வேலைக்கு போய் பாரு. 4 நாள் செஞ்சாதானே அது கஷ்டம் ஈஸியானு தெரியும். கஷ்டம் கஷ்டம்னு நினைச்சா எல்லாமே கஷ்டம்தான் தெரியும். எனக்கு பயமா இருக்கு, ஏண்டி வந்தேன்னு கேட்டா இப்ப பயந்து என்ன பிரயோஜனம்? இங்க வர்றதுக்கு முந்தையே ஒரு முறை 4 முறை போறது சரியான்னு யோசிச்சுக்கணும். ஒண்ணு உன் புருஷ மனசை நீ மாத்தி உன் வழிக்கு கொண்டு வந்திருக்கணும், இல்ல அவர் சொல்றது தப்பில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் வழிக்கே நீ போயிருந்திருக்கணும். ரெண்டையும் விட்டுட்டு வெடுக்குன்னு கிளம்பி வந்துட்ட, திரும்பி போனா என்ன மரியாதையா இருக்கும்? மூஞ்சியை காட்டத்தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் பயந்தா ஆகுமா? வா, நான் தான் கூட வரேன்னு மாமா கிட்ட நான் பக்குவமா பேசி விட்டுட்டு வரேன். சரண்யா அவளை சாப்பிட வைத்து பின்னர் அழைத்து கொண்டு கிளம்பினாள். ஒரு மரியாதைக்கு அப்பாவும் உடன் சென்றார். இவர்கள் பயந்த அளவுக்கு அங்கு யாரும் முகத்தை திருப்பிக் கொள்ளவில்லை. எதுவுமே நடக்காதது போல சர்வ சாதாரணமாக வரவேற்றார்கள். உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு சரண்யா? சாதாரணமாக பேசினார் மாமா. சத்யாவின் மாமியார் சுட சுட காப்பியை ஒரு தட்டில் மிளகு வடையும் கொண்டு வந்து வைத்தாள். ஆஞ்சநேயருக்கு சாத்தினது சாப்பிடுங்க. சற்று நேர சம்பிரதாய பேச்சுக்களுக்கு பிறகு அக்காவின் சார்பில் சரண்யா அவர்கள் மாமியாரிடம் புருஷனிடமும் தானே மன்னிப்பு கேட்டாள். அக்காவோட நாங்க ராத்திரி முழுக்க பேசியிருக்கோம். வேலைக்கு போக பிடிக்காம இல்ல, அவளுக்கு மாட்டேன்னு சொன்னது காரணம் பயம், பழக்கம் இல்லை. பயப்பட இதுல எதுவுமே இல்ல. அவகிட்ட சொல்லியிருக்கேன், உங்க விருப்பப்படி அவ வேலைக்கு போக தயாரா இருக்கா. சட்டுன்னு வீட்டை விட்டு அவ கிளம்பி போனதை தப்பா எடுத்துக்காம பெருந்தன்மையா எங்களை வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks. அவளோட வட்டம் ரொம்ப சின்னதாகவே இதுவரை இருந்துடுச்சு, அதனாலதான் பயந்துட்டா. இனிமே பயப்பட மாட்டா. கேட்டு பாருங்களேன் அவகிட்டயே. சரண்யா சொல்ல அவன் சத்யாவை அப்படியே என்பது போல புன்னகையோடு பார்த்தான். குற்ற உணர்ச்சியும் குறுகுறுமாக சத்யா தலை குனிந்தாள். என்கிட்டையும் தப்பு இருக்கு சரண்யா. போ போன அவளை சொல்றதை விட்டுட்டு வேலைக்கு போக அவளை முதல்ல மனசுல தயார் பண்ணியிருக்கணும், அப்புறம் போக சொல்லியிருக்கணும். போகட்டும், இனிமே நான் அவளை வற்புறுத்தி போறதில்ல. பெண் பெண்ணுங்கிற பொருளாதார ரீதியா சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். அதுக்கு அர்த்தமா அவ சம்பளத்துல லக்ஸரியா வாழணும்னு நினைச்சு இல்ல. அவ அப்படிதான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட. இஷ்டமில்லாதவளை ஏன் வற்புறுத்தணும்னு அம்மா கூட என்ன திட்டுனாங்க. இப்ப சொல்றேன், வேலைக்கு போறதும் போகாததும் அவ இஷ்டம். போனா அவளுக்கு ஒரு தன்னம்பிக்கை தெளியும் ஏற்படுங்கிறத அவ எப்போது புரிஞ்சுக்கிறாளோ அப்போ போகட்டும். மத்தபடி அவளை வச்சு காப்பாத்துற அளவுக்கு எனக்கு வலிமையும் வசதியும் இருக்கு. சரண்யா அக்காவை பார்த்தாள். இவ்வளவு நல்ல மனிதர்களை புரிந்து கொள்ளாமல் எடுத்தெறிந்து பேசிவிட்டு வந்து விட்டாயே என்று ஆதங்கம் அதில் தெரிந்தது. மாமா சொன்னதை கேட்டல்ல சத்யா, நீ வெளித்தனம் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு இல்ல. சம்பாத்தியம் தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ளேயே இருந்து கூட கை நிறைய சம்பாதிக்கலாம். உனக்கு என்ன தெரியுமோ அதை நேர்மையான முறையில காசாக்கு. பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துவிடும். உன் மேல உனக்கே மரியாதை ஏற்படும். சற்று நேரம் கழித்து அங்கிருந்து கிளம்பிய போது மனசு அப்பாடா என்று நிம்மதி அடைந்திருந்தது. அப்பா சரண்யாவை பெருமை பொங்க பார்த்தார். தங்கையா தாயா இது என்று யோசித்தார். இந்த வயதில் அவள் நிதானமும் தெளிவும் அவரை வியக்க வைத்தது. நல்லதொரு வாழ்க்கை இதற்கு அமைய வேண்டும் என பிரார்த்தனை உள்ளே ஓடியது. கூடவே சம்பத் ஏன் வீட்டுக்கு வரவில்லை என்ற கேள்வியும் எழும்பியது. ஆகாஷ் வந்துவிட்டு போன மறுநாள் சம்பத்தோடு பேசியதுதான் ஆகாஷுக்கு சரண்யா மீது விருப்பம் இருப்பதை தெரிவித்த பிறகு சரி நான் பார்த்துக்கிறேன் மிச்சதை என்று போனை வைத்தவன்தான். அதன் பிறகு இன்று வரை வரவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. அப்பா அங்க பாரேன் திடீரென்று சரண்யா அழைத்ததும் சிந்தனை கலைந்து அவள் காட்டிய திசையில் பார்த்தாள். முகம் மலர்ந்து, அட சம்பத், இவரை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன். நினைச்சதும் எதற்கு ஆட்சி கொடுக்கிறார்? கோபாலன் வியப்போடு நடையை எட்டி போட்டு ஆடியோடு கடை ஒன்றினில் நுழைந்து கொண்டிருக்கும் சம்பத்தை நிறுத்தினார். திரும்பிய சம்பத்தின் முகத்தில் கோபாலனை பார்த்ததும் ஒருவித தர்ம சங்கடம் பரவியது. நீ எங்க இந்த பக்கம்? கேசட் கடைக்கு வெல்லாம் வாங்க வா வருவேன். கேசட் வாங்கத்தான். அது சரி, வீட்டு பக்கம் வரவே இல்ல. ஊருக்கு எங்கேயாவது போயிட்டேனே. அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் பிஸி, அதான் வரல முடியல. அப்புறம் ஆகாஷ் என்ன சொல்றான்? ஏதாவது பேசினியா பையன்கிட்ட? நான் வீட்டுக்கு வந்து எல்லா விவரமும் சொல்றேன் கோபாலன். எப்போ வரேன்? 2 நாள் வரேன். சௌக்கியமா? சரண்யா கிட்ட வந்து கேட்டால். Very fine Saranya. ஆமா, அப்பா பொண்ணுமா எங்க கிளம்பிட்டீங்க? சத்யா வீட்டுக்கு போயிட்டு வரோம். சத்யா எப்படி இருக்கா? எல்லாம் நல்லபடியா இருக்காளா? அவகிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லையே. மாமா ரொம்ப நல்ல மனுஷங்க. Very good. அப்ப நான் வரட்டுமா? 2 நாள்ல வீட்டுக்கு வரேன். சம்பத் கேசட்டுகளோடு தன் காரில் ஏறி செல்ல அவர் போகும் வரை நின்று பார்த்து கொண்டிருந்த கோபாலன் ஏதோ யோசனையோடு மௌனமாய் நடந்தார். என்னப்பா? ஒண்ணுமில்ல. சைலண்டா வர சம்பத் மாமா என்ன சொன்னார்? ஏன் வீட்டுக்கு வரலையா? தெரியல, டைம் இல்லைன்னாரு. ஆனா எனக்கு என்னமோ வேற ஏதோ இருக்குன்னு தோணுது. ஏன் அப்படி சொல்ற? நல்ல விஷயம்னு சட்டுன்னு சொல்லி சந்தோஷப்பட தோணுமா? இல்ல 2 நாள் கழிச்சு வந்து சொல்லன்னு தோணுமா? மாமா என்ன சொன்னார்? ஆகாஷ் கிட்ட பேசினியான்னு கேட்டேன். 2 நாள்ல வீட்டுக்கு வந்து விவரமா சொல்றேன்னு சொன்னாரு. அப்ப ஏதோ பிரச்சனைன்னு தானே தெரியுது. ஆனா நிச்சயம் ஆகாஷால இருக்காது. மாமி தான் ஏதோ பிரச்சனை பண்றாங்கன்னு என்னமோ. இருந்துட்டு போகட்டுமே, அதை பத்தி நீ எதுக்கு மண்டைய உடைச்சுக்கிற? ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கப்பா. எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடக்கும். யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால மனசை போட்டு குழப்பிக்காத. அனாவசியமா கவலையும் படாதே. எது வந்தாலும் ஏத்துக்க பழகிப்போம். நீ சுலோகமா சொல்லிடுற சரண்யா. என் ஸ்தானத்துல இருந்து பார்த்தாதான் என் கவலை உனக்கு புரியும். அப்ப சரி, கவலைப்படு. நீ கவலைப்பட்டு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருமா? நீ நம்பின தாராளமா கவலைப்பட்டுக்கோ. யார் வேண்டான்னா கிண்டல் பண்ற பாத்தியா? ஆகாஷுக்கு காத்துட்டு இருப்பேன்னு நீ சொல்ற. ஒருவேளை அவங்க ஆகாஷுக்கு வேற ஒரு பொண்ணை கட்டி வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் அவனுக்காக நீ காத்திருக்க முடியுமா? நல்லாதான் இருக்குமா? இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க.